மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைக்கு மாணவர்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். மின்னஞ்சல். இப்ப மின்னஞ்சல் எடுத்துக்கிட்டீங்கன்னா விரைவு நிலை தமிழ் பயிலும், அதாவது எக்ஸ்பிரஸ் தமிழ் பயிலும் மாணவர்களுக்காக இருக்கட்டும், உயர்தமிழ் பயிலும் மாணவர்களுக்காக இருக்கட்டும், இருவருக்கும் பொதுவாக வரக்கூடியது மின்னஞ்சல். அதுவே விரைவு நிலை தமிழ் பயிலும் மாணவர்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான், நட்பு முறை மின்னஞ்சலா இருக்க இருக்கும் வரும், தொழில்முறை மின்னஞ்சல். முதல் வினா இது, இரண்டாவது வினா இதுவாக இருக்கும். அதுவே உயர்தமிழ் பயிலும் மாணவர்களுக்கு நட்பு முறையும் கேட்கப்படலாம், அல்லது தொழில் சார்ந்த முறையிலும் கேட்கப்படலாம் மின்னஞ்சல். இரண்டாவது கேள்வி கருத்துக்களம். இது வந்து உயர்த்தி உயர்தமிழ் மாணவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். கருத்துக்களம் பற்றிய விரிவான ஒரு காணொலியை கண்டிப்பா நான் பதிவிடுறேன், மாணவர்கள் பார்த்து பயனடையலாம். இப்பொழுது மின்னஞ்சல். இந்த மின்னஞ்சல்ல நட்பு முறை, தொழில்முறை மின்னஞ்சல், அதுதான் நம்ம கொஞ்சம் இப்ப விரிவா பார்க்க போறோம். அதாவது அனுப்புவருக்கும் அனுப்புப அனுப்பு யார் அனுப்புறாங்களோ அவன் அவருக்கும் பெறுபவருக்கும் இடையே நடக்கும் ஒரு கருத்து பரிமாற்றம். அன்றைக்கு அதை கடிதம்னு சொன்னோம். ஆனா இன்றைய டிஜிட்டல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இணையத்தை பயன்படுத்தி நம்ம நம்மளுடைய செய்திகளை பகிர்ந்துக்கிறோம். அதுதான் மின்னஞ்சல். அப்ப அந்த மின்னஞ்சல்ல ஒண்ணு நட்பு சார்ந்த வகையில் உனக்கு கேள்விகள் கேட்கப்படலாம். அதாவது உன் நண்பனா உனக்கு உன்னுடைய நண்பனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டான். அப்ப அந்த நண்பன் உன்னிடம் தீர்வு கேட்பதாக ஒரு மின்னஞ்சல் அமைந்தால் அது நட்பு முறை மின்னஞ்சல். அப்படி அல்லாது தொழில்முறை மின்னஞ்சல். அது எப்படி ஆசிரியர் தொழில்முறை மின்னஞ்சல் அப்படின்னா, இப்ப உன்னுடைய குடியிருப்பு வட்டாரத்துல ஒரு ஒரு பூங்கா வேண்டியோ, இல்ல ஒரு பேரங்காடி வேண்டியோ, இல்ல என்னுடைய வந்து கட்டிடத்தின் அடி குடியிருப்பு தளத்தின் பக்கத்துல ஒரு உணவகம் வந்து புதுசா அமைக்கப்பட்டிருக்கு, அதுல வந்து வயதானவர்களுக்கு நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க, இது ரொம்ப பாராட்டு வகையில் இருந்தது அப்படின்னு ஒரு பாராட்டு கடிதமும் அது சார்ந்ததுதான் நம்ம தொழில்முறை மின்னஞ்சல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப எதுவாக எடுத்துக்கிட்டாலும் இப்ப தொழில்முறை மின்னஞ்சலுக்கு கொஞ்சம் இதுல மாறுபடும் இந்த கட்டமைப்பு. அதாவது நம்ம சொல்றோம்ல மின்னஞ்சல் அமைப்புன்னு சொல்றோம்ல, அமைப்பு முறை, இந்த கட்டமைப்பு கொஞ்சம் மாறும். அதாவது தலை தொழில்முறைக்கும் அந்த நட்பு முறைக்கும். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா விழிப்பு முறை. எதுவாக இருந்தாலும் நட்பு முறையா இருக்கட்டும் தொழில்முறையா இருக்கட்டும், அன்புள்ள நண்பன் குமரனுக்கு, இல்ல மதிப்பிற்குரிய நிர்வாகி அவர்களுக்கு, இல்லைன்னா இப்ப வந்து வானொலி அல்லது வானொலி படைப்பாளருக்கு விழிப்பு முறை. அதுதான் விழிப்பு விழிப்பு முறைனா எப்படி நீ அவனை கூப்பிடுற, எப்படி நீ அழைக்கிற அவரை, அன்புள்ள இல்லைன்னா மதிப்பிற்குரிய, அதுதான் விழிப்பு. இது கண்டிப்பாக இருக்கணும், இது மாணவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது நலம் விசாரித்தல்.
அதாவது நீயும் உன் குடும்பமும் நான் நானும் என்னுடைய குடும்பமும் நன்றாக இருக்கிறோம். உன்னுடைய மின்னஞ்சல் வழி நீயும் உன் குடும்பத்தாரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். எப்பவுமே கேள்வி வினா தொடுக்க கூடாது. ஏன்னா அவன் கேட்டிருப்பான் நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்றோம், நானும் என் குடும்பத்தாரும் நலமாக இருக்கிறோம், மின்னஞ்சல் வழி நீயும் உன் குடும்பத்தாரும் நன்றாக இருக்கிறீர்கள் என்று அறிந்து மகிழ்கிறேன். இல்லைன்னா நீயும் உன் குடும்பத்தாரும், அவன் சொல்லலை அப்படின்னா நீயும் உன் குடும்பத்தாரும் நலமாக இருப்பீர்கள் என்று இறைவனை வேண்டுகிறேன், நான் நம்புகிறேன் அப்படின்னு இது மாதிரி தான் போகணுமே. எதுலையுமே வினா நீ தொடுக்க கூடாது. அவங்க கேட்டிருக்க வினாவுக்கு பதிலாகத்தான் உன்னுடைய மின்னஞ்சல் அமைய வேண்டும். அடுத்தது நன்றி. அடுத்ததாக விழிப்பு முறை, நலம் விசாரித்து, இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. மூன்றாவதாக நன்றி. அதை தான் அவன் அதுல சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்கலாம். அதாவது நீ வந்து பேச்சு போட்டியில் முதல் பரிசு வென்றிருப்பதாக அறிந்தேன், அதற்கான சில நானும் அந்த பேச்சு போட்டியில் சேர இருக்கிறேன், அதற்கான சில வந்து என்ன சொல்லலாம் ஆலோசனைகளை எனக்கு வழங்கு, சில நீ எப்படி இதெல்லாம் பயிற்சி, இந்த போட்டிக்கு எப்படியெல்லாம் பயிற்சி செய்தாய் என்பதை என்பதை பற்றிய குறிப்புகளை எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்டிருப்பான். ஸோ அப்ப நீ அவனுக்கு என்ன சொல்லணும், அவன் உனக்கு சொல்லியிருக்கான், வாழ்த்து சொல்லியிருக்கான், நீ பேச்சு போட்டியில முதலிடம் பரிசு பெற்றாய், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்ப நீ அதற்கு நன்றி சொல்லணும். நான் வந்து பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றதற்கு நீ வாழ்த்து கூறியதற்கு மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல அவன் வெற்றி பெற்றிருந்தானா அதுக்கு நீ வாழ்த்து கூறணும். இல்ல அதுவும் இல்ல ஏதோ ஒரு நிகழ்வை பத்தி சொல்லியிருக்கானா அப்ப நீ அதுக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கணும். இது கண்டிப்பாக செய்யணும். அதாவது எடுத்தோன்னே சரி நான் இந்த மின்னஞ்சலில் இதை பற்றி இந்த ஆலோசனைகளை நான் பின்பற்றிய வழிமுறைகளை செயல்பாடுகளை உனக்கு விவரிக்கிறேன் அப்படின்னு நம்ம டைரக்டா போகாம நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா நம்ம அப்படி பேசுறதுக்காக தான் இந்த இதை நான் மாணவர்கள்ட்ட எப்பவுமே சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம எப்ப எப்படின்னா டிகேஎஸ் thanks அப்படிதான் போடுறோம். எழுத்து திறன்றது நாள் நாளாக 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 மாணவர்களுக்கு அருகிக்கிட்டே வருது. அப்ப அது இல்லாம இப்போ ஒரு கேள்வி கேட்டா ஒரு மாணவன் அப்படியே சாட் ஜிபிடில போட்டு எடுத்துட்டு வரும்போது எனக்கு பாவமா இருந்துச்சு. இன்றைய இளையர்களுடைய நிலையை பார்க்கும்போது பாவம், புள்ள தெரியாம தமிழ் படிக்க தெரியாம யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாம அந்த செயற்கை உள்ள அந்த நுண்ணறிவோட இதுலையும் இணையத்தை இணையத்தின் மூலமா தொழில்நுட்பத்தின் மூலமா எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் அந்த கட்டுரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாசிக்கிற முதல் இரண்டு வரியிலேயே சொல்லிடலாம். நான் அப்படியே தூக்கி வச்சிருவேன். தங்கம் உனக்கு தெரியலன்னா நான் சும்மாவா, இல்லையா உனக்கு தெரிஞ்சதை எழுதிட்டு வா, தயவு செய்து இதை பின்பற்றாத. நாளைக்கு நான் ஆசிரியர் வந்து உன் பக்கத்துல உட்கார முடியுமா தேர்வறையில, இல்ல செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நீ எழுத முடியுமா? தயவு செய்து இந்த வலையில சிக்கிக்காதீங்க, இந்த மாய வலையில. பெற்றோர்கள்ட்ட நான் சொல்றது, பிள்ளை ஏதாவது எழுதிட்டு போகுது எப்படியாவது பாஸ் ஆனா போதும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அடிப்படை திறன்களை கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு நம்ம வந்து தமிழ் படி பேசுற நம்ம தமிழ் வீட்டுல பேசுற நமக்கு எதுக்கு துணைப்பாட வகுப்புன்னு தயவு செய்து ஒருபோதும் நினைக்காதீங்க மாணவர்கள். மாணவர்கள் தடுமாறும் போது நல்ல ஒரு துணைப்பாட வகுப்பா தேர்ந்தெடுத்து மாணவர்களை அங்க சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி அவன் போகும்போது ஒரு கட்டத்தை என்ன ஆகும், இது எதுக்கு படிக்கணும், நான் வந்து எனக்கு யாருமே உதவி இல்லை, நான் என்ன செய்வேன்னா, பள்ளியில ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதற்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்கு. நிச்சயமா பக்கத்துல உட்காந்து, ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு திறன் இருக்கும். சில மாணவர்கள் வகுப்பறை சூழலில கற்றுக்கொள்வாங்க, சில மாணவர்கள் வகுப்பறை சூழல் அவருக்கு வந்து ரொம்ப புரியவே புரியாது. அப்ப அவனுக்கு தனியா உட்கார்ந்து ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்துல இதெல்லாம் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக மாணவர்களுக்கு அவர்கள் வந்து தடுமாறும் போது, அவர்கள் வந்து அப்படியே சிக்கி தவிச்சு என்ன பண்றது, தேர்வு வரப்போதே அப்படின்னு நிற்கும் போது கண்டிப்பாக ஒரு உதவி அவர்களுக்கு வேணும். அது பெற்றோர் வடிவில இருக்கட்டும், இல்ல துணைப்பாட ஆசிரியர் வடிவ வடிவில இருக்கலாம். இதை நான் இங்க பதிவு செய்துக்கிறேன். என்னன்னா, பள்ளி ஆசிரியர்கள் வந்து எல்லா பாடமும் சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க சிலபஸா அவங்க எல்லா சிலபஸ்ல உள்ள எல்லாவற்றையும் சொல்லி கொற்று கற்றுக் கொடுத்து விடுவார்கள். ஆனால் வகுப்பறையில அந்த மாணவர்களுக்கு அது நேரம் போதாது. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அப்ப அவன் கண்டிப்பா அதை செய்து பார்க்கணும். அதற்கான சூழலை பெற்றோர் அமைச்சு கொடுங்க. அப்ப மாணவர்கள் வந்து முன்னுரை பகுதியில கேட்கப்படும் கேள்விக்கு கே ஏற்ப தன்னுடைய பதில்களை எப்படி வரிசையாக எழுத போறோம் அப்படின்றத அவங்க முடிவெடுத்தரணும். அதாவது மாணவர்கள் வந்து அந்த அனுப்பிய நபரின் சிக்கலுக்கு பிரச்சனை காண்ப காணக்கூடியதாக நம்மளுடைய பதில் அமையணும். அப்ப நீ என்ன பண்ணணும், படிக்கும் போதே அந்த வரியில எந்த வினாக்கள் தொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த பேச்சு போட்டியில் அவன் வந்து பயிற்சி பெறுவதற்கான ஆலோசனைகளை நீ வழங்கு, இல்ல அவனுடைய பசுமை மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அவனுக்கு என்னென்ன வழிமுறைகளை அவன் பள்ளியில் பின்பற்றலாம் என்பதை நீ அவனுக்கு கூறு என்பதை அந்த கேள்விகள் கேட்ப கேட்கப்படுவதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், அடிக்கோடிட்டு அதற்கான பதிலை அந்த கேள்வியிலேயே நம்ம எழுதிடணும். அப்ப கேள்வியில எழுதும் போது அவங்க எழுதும் போது அந்த அவங்களுக்கு வந்து அந்த அடிக்கோடிட்டு எழுதி வச்சாங்க பாருங்க, அந்த குறிப்புகள் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். கடகடன்னு செஞ்சிருவாங்க. அப்ப முன்னுரையில என்ன சொல்ல போறோம்னா, நான் இந்த மின்னஞ்சலில் பேச்சு போட்டி பேச்சு போட்டியில் தயாராவதற்கான சில குறிப்புகளையும் தகவல்களையும் எப்படியெல்லாம் தவ தயார் செய்யலாம் என்பதற்கான வழிமுறைகளையும் ஆலோசனைகளையும் நான் இந்த மின்னஞ்சல் வழி கூறுகிறேன் அப்படின்ற மாதிரி முன்னுரை. எதை பற்றியது, நான் இப்போ ஒரு பேச்சு போட்டி பசுமை மன்றம் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். ஆனா நீங்க அது மாதிரி எழுதிட்டு தொடங்கணும். அடுத்தது இரண்டாவது பத்தி. இரண்டாவது பத்தி மிக மிக முக்கியம். அதாவது சமூக சேவை. என்னுடைய பள்ளி வந்து சமூக சேவை செய்வதற்காக ஒரு முதியோர் இல்லத்திற்கு செல்ல சென்று செல்ல இருக்கிறது. அதை பற்றிய சில ஆலோசனைகள் கூறு. நீ சென்ற வாரம் சென்று வந்தாய் அல்லவா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அப்ப மாணவர்கள் மின்னஞ்சலில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு கேள்வியை ஒட்டி தான் அவங்களுடைய பதிலாக இருக்கட்டும். நம்ம வந்து ஆஹ் பொது செய்திகள் வந்து முன்னுரையில மட்டும் கொஞ்சம் காட்டலாம். முன்னுரையில காட்டிட்டு இப்ப சமூக சேவையோ தண்ணீர் சிக்கனமோ எதை பற்றிய வினாவாக அது வந்திருக்கிறது மின்னஞ்சல்ல அப்படின்னு அதை ஒட்டிய செய்திகளை முன்னுரையாக கூறிவிட்டு அடுத்ததாகத்தான் நம்ம அந்த ஆஹ் மின்னஞ்சல் கேள்விகளுக்கான பதில் சொல்லும் விதமாக நம்மளுடைய மின்னஞ்சல் அமைய வேண்டும். அடுத்தது இதுதான் வந்து பத்து இரண்டுல சமூக சேவை என்பது என்ன, என் கடன் பணி செய்து கிடக்குது, மக்களுக்கு செய்யும் சேவை மகேசனுக்கு, அதாவது இறைவனுக்கு செய்யும் சேவையாகும். ஒரு மனிதன் சமூக சேவை செய்வதில் தான் அவனுடைய வாழ்க்கை பூரணத்துவம் அடைகிறது என்ற காந்தியடிகளின் வார்த்தையை சொல்லி கூட நம்ம, எனக்கு செய்யுள்லாம் தெரியாது, பழமொழி தெரியாது அப்படின்னா ஒரு இணைய தொடர்கள் இல்லைன்னா யாருடைய கருத்து, அவர் யாருடைய பொன்மொழிகள் அது சொல்லி நம்ம கட்டு அந்த மின்னஞ்சல்ல முத இந்த பத்தியை நம்ம தொடங்கலாம். தண்ணீர் சிக்கனம், நீரின்றி அமையா உலகு என்பது வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க இன்றைக்கு தண்ணீரின்றி நம்ம எதையும் செய்ய முடியாது. இப்ப இல்ல தொழில்நுட்பத்தை பத்தி இருக்கு, இணையத்தை பத்தி இருக்கு, அப்ப எதுவாக இருந்தாலும் நீ கண்டிப்பாக முன்னுரை கொடுக்கணும். அப்ப ஏன்னா அதோட முக்கியத்துவத்தை சொன்னதற்கு பிறகுதான் நம்ம கேள்விக்கான பதில்களை ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டும். அடுத்தது பத்தி மூன்று. பத்தி மூன்றுல நீ என்னென்ன செயல்முறைகளை பின்பற்றினாய், என்னென்ன வழிமுறைகளை கற்றுக்கொண்டாய், என்னென்ன அனுபவங்களை கற்றுக்கொண்டாய், அதை நீ எப்படி செயல்படுத்தினாய், இதையெல்லாம் பத்தி மூன்றுல நீ கண்டிப்பாக சொல்லணும். சொல்லிட்டு நீ இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றலாம், இப்படியெல்லாம் செய்ததற்கு பிறகுதான் நான் இந்த பணியை சிறப்பாக செய்தேன் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லலாம். அடுத்தது முடிப்பு. முடிப்பு வந்து நான் கூறிய கருத்துக்கள், அதாவது உடனடியாக டக்குன்னு இதா செய்தி அப்படின்னு முடிச்சிடக்கூடாது. நான் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக உதவி புரிந்திருக்கின்றன நம்புகிறேன். அதை நீ வந்து போட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா நீ ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அதை வந்து சிறப்பாக நடத்தி இருக்கிறாய், நடத்தி இருப்பாய் என்ற செய்திக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். இதோடு நான் என்னோட மின்னஞ்சலை முடித்துக் கொள்கிறேன் அப்படின்ற முடிக்கும் போது இந்த வழிமுறைகளை, இந்த செய்திகளை எல்லாம் நம்ம சொன்னதற்கு பிறகுதான் நம்ம இந்த மின்னஞ்சலை முடிக்கணும் இப்படிக்கு அப்படின்னு போட்டு. அப்ப இத்தனை கூறுகளை நாம் பின்பற்றினால் மட்டுமே நம்மளுடைய மின்னஞ்சல் மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் கேட்ட சொற்களுக்கு ஒரு முப்பது சொற்கள் வேணா அதிகமாக எழுதலாம், ரொம்ப அதிகமாக எழுதக்கூடாது. அதற்காக மிக மிக குறைவாகவும் கரெக்டா அவங்க கேட்டு கேட்டிருக்க சொற்களுக்கு குறைவா நான் முடிச்சிருக்கேன் அப்படின்றதையும் முடிக்கக்கூடாது. இதுதான் ஒரு மின்னஞ்சல்ல ஒரு கட்டமைப்புல மின்னஞ்சல் அமைப்பு முறையில நாம் பின்பற்றக்கூடிய வழிமுறைகள், எழுத வேண்டிய செய்திகள், தகவல்கள். இது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் கேள்வி வாக்கியமாக தொடுக்கலாம். அடுத்தது மாணவர்களுக்கான கருத்துக்களம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்படி கருத்து கட்டுரைக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் அதிகமோ அதே போல கருத்துக்களத்திற்கான மதிப்பெண்களும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். மின்னஞ்சல் வந்து எனக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கா, சரி, அதாவது உயர்தமிழ் மாணவர்களுக்கு சொல்கிறேன், மின்னஞ்சல் நான் எழுதலை, கருத்துக்களமே எனக்கு ரொம்ப, ஏன்னா நான் கருத்துக்கட்டுரை நல்லா எழுதுவேன், கருத்துக்களமே நான் எழுதுறேன் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு காணொலி வழியாக நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இந்த காணொலி மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.